வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பாதைகள் பயணங்கள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த பிரபல தொலைக்காட்சியின் மிக பிரபலமான பார் புகழும் பாடகி நிகழ்ச்சியின் அரை இறுதி சுற்றில் தன் மகள் பாடுவதை மிகுந்த கர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் கண்மணி. கண்மணிக்கு இந்த நுண்கலைகளில் அதிகம் நாட்டமோ திறமையோ கிடையாது. தமிழ் இலக்கியம் கல்லூரியில் படித்த நாட்களில் மேடையில் பேசும் திறன் இருந்தது. கண்மணியின் கணவர் அழகேசன் ரசாயனத்துறை பேராசிரியராக இருந்த போதும் சங்கீதத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர். ஓரளவுக்கு பாடவும் செய்வார். அந்த மரபணுதான் அவர்களின் மகள் பொன்மணிக்கு வந்திருக்க வேண்டும். தன் கீச்சு குரலில் குழந்தை பருவத்திலிருந்தே திரைப்பட பாடல்களை கேட்ட மாத்திரத்தில் கிரகித்து கொண்டு திரும்ப பாடும் ஆற்றல் பொன்மணிக்கு இருந்தது. அவள் வளர வளர அந்த திறமை கூடிக்கொண்டே சென்றது. பள்ளியில் நடந்த பல போட்டிகளில் பங்கு பெற்று பாட்டில் பரிசுகளை அள்ளி கொண்டு வந்தாள் பொன்மணி. தந்தையின் சங்கீத ஆற்றல், தாயின் மேடையில் அச்சமின்றி பேசும் திறன் இவற்றின் பலன்தான் இன்று பொன்மணி இந்த தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பினை கொண்டு வந்திருந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் இடம்பெறுபவை முக்கியமாக திரைப்பட பாடல்களே. பழைய, மிக பழைய, புதிய என்று பல விதமான கலவைகளில் குழந்தைகள் தங்கள் திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருந்தனர். கண்மணிக்கு திரைப்படங்கள் பார்ப்பதும் பாடல்கள் கேட்பதும் அறவே நின்று போய் பல ஆண்டுகளாகிவிட்டன. ஆகவே அவளால் பாடலையோ பாடலாசிரியரையோ படத்தையோ நடித்த நடிகர்களையோ இசையமைத்தவர்களையோ நுணுக்கமாக பிரித்து இனம் காண முடியவில்லை. பிரபலமான அன்றைய கண்ணதாசன், இன்றைய வைரமுத்து, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் என்ற பெயர்கள்தான் ஓரளவுக்கு அறிமுகம் அவளுக்கு. பொன்மணிக்கோ இவையெல்லாம் அத்துப்படி. நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் கால் இறுதி, அரை இறுதி சுற்றுகளுக்கென்று பிரத்யேகமாக சில சிறப்புகளை அமைத்திருந்தனர். அதில் இன்றைய அரை இறுதி சுற்றுக்கு எதிர்பாராத ஒரு திரைப்பட கலைஞர் வருகை தருவார். அவருடன் சம்பந்தப்பட்ட ஒரு பாடலை இந்த போட்டியில் பங்கு பெறுபவர்கள் தன் முறை வரும்போது பாட வேண்டும். இதற்கு எந்த முன் பயிற்சியும் கிடையாது.
அந்த வகையில் இன்று வந்திருப்பவர் என்று நிகழ்ச்சி கோப்பவரின் பலத்த அறிமுகத்துடன் ஒளி வெள்ளமான அந்த மேடைக்குள் நுழைந்தவரை கண்டதும் கண்மணிக்கு சட்டென்று ஏதோ ஒன்று நினைவில் இடறியது. பல ரசிகர்களையும் கவிஞர்களையும் தன் வார்த்தை ஜாலத்தால் மயக்கி இன்று இளைஞர் மத்தியில் பிரபலமாக திகழும் கவிஞர் கவிதை கார்முகில்தான் இன்றைய சிறப்பு விருந்தினர் என்று கூச்சலிட்டாள் அந்த தொகுப்பாளினி. பின்னோக்கி வாரப்பட்டு சுருள் சுருளாக தோள் வரை இருந்த கருத்த முடி, அகன்ற நெற்றி, இடுங்கிய கண்கள், மெல்லிய உதடுகள், சற்று இரட்டை நாடியான தேகம், பளபளவென்று வெள்ளை ஜிப்பா பைஜாமா, கூப்பிய கரங்கள், முகத்தில் முறுவல் என நுழைந்த இவர் கவிதை கார்முகிலா? இது என்ன பெயர்? இவரை எங்கு பார்த்திருக்கிறேன்? மிகவும் பரிச்சயமாக, ஆனால் எங்கோ கனவில் பார்த்த முகம் போல் தோன்றுகிறதே. யாரோ இவர்? கண்மணியின் மூளை குழப்பத்திலும் கூட தீவிரமாக வேலை செய்ய ஆரம்பித்தது. கரவொலி காதை பிளந்தது. இப்போது கார்முகில் இந்த நிகழ்ச்சியை பற்றி சில வார்த்தைகள் கூறுவார். கண்மணி இமை கொட்டாமல் அந்த பிரபலத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அன்பான நண்பர்களே, வணக்கம். என்னை இங்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த கார்முகிலின் தொடர்ந்த பேச்சும் கட்டை குரலும் கண்மணியை பல ஆண்டுகள் பின்னே இழுத்து சென்று விட்டன. தமிழரசு கல்லூரி நாட்களில் அவளுக்கு ஓர் ஆண்டு முன்னதாக படித்து அவளுடன் பேச்சு போட்டிகளில் போட்டியிட்டு பல முறை வென்றவன், சில முறை தோற்றவன், பிறகு நட்பு மலர்ந்து காதல் என்று கண்மணியின் பின்னால் அலைந்தவன். அவனா இவன்? அப்போதே திரைப்படங்களில் ஏதாவது ஒரு வகையில் பிரவேசிக்க வேண்டும் என்ற கனவுகளுடன் செயல்பட்டவன். ஆனால் படிப்பு முடிந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்கள் வேலை ஏதுமின்றி வெட்டியாக பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அதனால் தான் கண்மணி கூட அவன் காதலை உதறி தில்லி பல்கலைக்கழகத்தில் ஆங்கில விரிவுரையாளராக பணிபுரிந்து ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்த அழகேசனை மணம் செய்து கொண்டாள். கண்மணிக்கு கடைசியாக தமிழரசனிடம் பேசியது சற்று தெளிவில்லாமல் இருந்தாலும் அதன் உள்ளடக்கம் நினைவுக்கு வந்தது. கண்மணி என்றுமே நிகழ்காலத்தில் வாழ்பவள், யதார்த்தவாதி. இத பாருங்க தமிழ், உங்க ஆர்வம் எனக்கு புரியுது, உங்க கனவும் எனக்கு விளங்குது. ஆனா என் பெற்றோருக்கும் மற்றவங்களுக்கும், ஏன் எனக்கும் கூட அதுல அதிக உடன்பாடு கிடையாது.
திரைப்பட உலகம் என்பது ஒரு கனவு தொழிற்சாலை. அதில் நுழைந்து வெற்றியடைய திறமை மட்டுமே போதாது, கூடவே அதிர்ஷ்டமும் வேணும், பின்புலம் வேணும், பொறுமை வேணும், சகிப்பு தன்மை வேணும். உங்ககிட்ட அதெல்லாம் இருக்கான்னு நான் உங்களை கேட்க போறதில்ல. ஆனா இதையெல்லாம் என்கிட்ட கிடையாது. அதுதான் நிஜம். நீங்களும் நானும் நண்பர்களாக ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் காதல் போல ஏதோ ஒரு கவர்ச்சி ஏற்பட்டது. அந்த கவர்ச்சி ஒரு வாழ்க்கையை நடத்தி செல்லும் அளவுக்கு தாக்கு பிடிக்கும்னு எனக்கு தோணல. ஆகவே நாம் இருவரும் நண்பர்களாகவே பிரிந்து விடுவோம். எனக்கு இதில் வருத்தமோ குற்ற உணர்வோ இல்லை, உங்களுக்கும் இருக்கக்கூடாது என்பதுதான் அவள் கடைசியாக அவனிடம் பேசியதன் சாரம். பதினைந்து வருஷங்களில் கண்மணி தில்லியில் இருந்து மும்பை, பின் சென்னை என்று இடங்கள் மாறி இன்று மூன்று குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறாள். மிகுந்த வசதிகள் செழிக்கவில்லை என்றாலும் இன்றைய அத்தியாவசியங்களான ஒரு வீடு, கார், இரு சக்கர வாகனம், பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கும் மகனும் மகள்களும் என்று குறையொன்றுமில்லை. ஆனால் இவன் தமிழரசு? நடுவில் ஏதோ காற்று வாக்கில் தமிழரசு காதல் தோல்வியில் தற்கொலைக்கு முயற்சி செய்தான் என்றும் சில காலம் பைத்தியமாக திரிந்தவன் என்றும் செய்திகள் வந்தன. கண்மணிக்கு சற்று வருத்தம் தந்தது என்றாலும் குற்ற உணர்வு இல்லை. வாழ்க்கையை எதிர்கொள்ள மன வலிமை தேவை என்பதை அவள் உறுதியாக நம்பினாள். இன்று பார்ப்பது கேட்ட வதந்திகளோ நிஜமோ எல்லாவற்றையும் தூர தள்ளிவிட்டது. அதே குரல், முகத்திலும் தோற்றத்திலும் தான் வித்தியாசம். திடீரென்று அவள் சிந்தனைகளை எல்லோரும் கரவொலி எழுப்பும் ஓசை சிதைத்தது. அவன் பேசியது எதையுமே தான் செவிகளில் வாங்கவில்லை என்பதை அப்போதுதான் கண்மணி உணர்ந்தாள். தொகுப்பாளினி இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கவிதை கார்முகிலின் பாடல்களை பங்கு பெறுபவர்கள் பாட வேண்டும். அதில் யார் மிக சிறப்பாக பாடுகிறார்களோ அவருக்கு கவிதை கார்முகில் ஒரு பரிசினை பிரத்யேகமாக வழங்குவார் என்றாள். இவன் எந்த படத்திற்கு என்ன பாடலை எழுதி பிரபலமானான்? குடும்பத்தின் பந்தங்களில் உழன்று கொண்டிருந்த கண்மணிக்கு இவன் பாடல்களை பற்றி எதுவும் தெரியவில்லை. படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு கலைந்தனர். மீண்டும் அரை மணி நேரத்தில் தொடங்கும் என்ற அறிவிப்புடன் பொன்மணி கண்மணியிடம் ஓடி வந்தாள். அம்மா, எனக்கு கார்முகில் சாரோட பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா என்றாள் மலர்ச்சியுடன். கண்மணி விழித்தாள். அப்படி என்னடி பிரபலமான பாட்டு என்றாள். அதாம்மா, வாங்க மச்சி வாங்க, வந்து வழியாம போங்கன்னு ஒரு பாட்டு இருக்கே, சூப்பர் சாங்மா.
என்று அபத்தமான அந்த பாட்டை அபிநயத்துடன் சின்ன குரலில் பாடி காட்டினாள். எனது? கண்மணியின் விழிகள் தெறித்து விழுவது போல் விரிந்தன. அந்த பாட்டா? அது மட்டமான ரிலிக்ஸ் ஆச்சே என்றாள் சகிக்க முடியாமல். அடப்போமா, உனக்கு என்ன தெரியும்? அது சும்மா ஜாலிக்கு. அவர் சீரியஸான நிழலை துரத்தாதே, கண்ணு கெட்டாத விண்மீன், பெண் என்றோர் மண், கலைந்த ஓவியங்கள்னு ஏகப்பட்ட நல்ல கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு, உனக்கு தெரியாது என்றாள் கோபத்துடன். கண்மணிக்கு ஏதாவது விளங்கினால்தானே. ஆனால் தமிழரசை பார்த்து நேரில் பேச வேண்டும் என்ற அவா எழுந்தது. அதற்கேற்றாற் போல பங்கு பெறும் ஐந்து பெண்களையும் அவர்கள் பெற்றோருடன் கவிதை கார்முகில் சந்திக்க விரும்புகிறார் என்று வந்து சொன்னார்கள். மாமா என்ற கையை பிடித்து இழுத்து சென்றாள் பொன்மணி. பரஸ்பர அறிமுகம் நிகழ்ந்தது. கண்மணியை நேருக்கு நேர் சந்தித்த போது தமிழரசுவின் கண்களில் வியப்பு பளிச்சிட்டது. கண்மணி, என்னை தெரிகிறதா தமிழரசு என்றாள். செல்வத்தின் செழிப்பு தமிழரசியின் தோற்றப் பொலிவில் தெரிந்தது. ஓ, மறக்க முடியுமா? மறக்க இயலாத முகமாயிற்றே, கண்மணிதானே என்றான் கவிதை நடையில் புன்னகையுடன். எப்படி இருக்கீங்க என்றாள் கண்மணி. கேட்ட பின் கேள்வியின் அபத்தம் உரைத்தது. புன்முறுவல் செய்தான் கார்முகில். அதுதான் நேரில் பார்க்கிறீர்களே, நன்றாக இருக்கிறேன். உங்கள் மகளா பாடுகிறாளா என்றான் பொன்மணியை பார்த்து. ஆமா சார், பாடுகிறேன் என்கிறாள் பொன்மணி உற்சாகத்துடன். நான் என்ன பாட்டு பாடட்டும் சொல்லுங்க என்றாள் தொடர்ந்து. கார்முகில் சற்று யோசிக்கிறான். பின், நிழலை துரத்தாதே தெரியுமா என்றான் கண்மணியின் முகத்தை பார்த்தபடி. ஓ, எனக்கு மிகவும் பிடித்த பாட்டு சார் அது என்றாள் பொன்மணி. அதையே பாடு, அது எனக்கும் பிடித்த பாட்டு என்றான் கார்முகில். அதற்குள் பொன்மணியை வேறு எதற்காகவோ தயாரிப்பாளர்கள் அழைக்க கண்மணியும் கார்முகிலும் தனித்து விடப்பட்டனர். கண்மணிக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை. திடீரென்று ஏதோ ஒரு ஏமாற்றம் திரண்டு வந்து தொண்டையை அடைப்பது போல் இருந்தது. எங்கே இருக்கிறீர்கள் கண்மணி இப்போது? சென்னையிலா என்றான். முகத்தில் புன்முறுவல் ஒட்டியே இருக்கிறது. ஆமாம், நீங்க? உங்களுக்கு எத்தனை பசங்க? எனக்கு மூணு என்றாள் கண்மணி. எனக்கு ஒரே பையன். என் மனைவி வெறும் இல்லத்தரசி. கிழக்கு கடற்கரை சாலையில் வீடு என்றான். ஓ, உங்கள் கணவர்? அவர் ப்ரொஃபஸராக இருக்கிறார். அடையாறில் தான் பிளாட். ம், அப்புறம் என்றான் அதே புன்முறுவலுடன். நீங்க தான் சொல்லணும், ரொம்ப பெரிய ஆளாக இருக்கீங்க, எனக்கு தெரியல என்றாள் கண்மணி. தன் குரலில் குரோதம் ஒலித்ததோ என்று அவளுக்கு தோன்றியது. கார்முகில் வாய்விட்டு சிரித்தான். செயற்கையா இயற்கையா என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின் பேசினான்.
கண்மணி, ஒரு வகையில் எனக்கு வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்தியவர் நீங்கள்தான். நான் இந்த உயரத்தை அடைவதற்கு முன்னர் பல பள்ளங்கள் இல்லை படு பாதாளங்களை பார்த்தவன். கண்மணி அமைதியாக இருந்தாள். ஒரு கண்ணதாசன் பாடலில் இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது என்று வரும். அதுதான் நிஜம். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி, நன்றி என்ற கை கூப்பினான் தமிழரசு. நல்ல வேளை நான் இவளை மணந்து கொள்ளவில்லை. எத்தனை பருமனாக பார்க்கவே சகிக்காமல் இருக்கிறாள். இவளுடன் பார்த்தால் என் மனைவி அனு எவ்வளவு அழகு. இவள் விருப்பப்படி ஏதாவது வேலையில் சேர்ந்திருந்தால் கோடிக்கணக்கான நடுத்தர குடும்பஸ்தனில் நானும் ஒருவனாகியிருப்பேன். என்னை இவளிடமிருந்து விலக்கிவிட்ட விதியே உனக்கு நன்றி என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு திரும்பி நடந்தான் தமிழரசு. கண்மணிக்கு நிகழ்ந்தவையெல்லாம் கனவா நிஜமா என்று விளங்கவில்லை. எது சரி, எது தவறு, எது யதார்த்தம்? அவள் அன்று எதற்கு எதிர்காலம் இல்லை என்று நினைத்தாளோ அது இன்று வளர்ந்து நிற்கிறது. அவள் எது நிலையானது என்று நினைத்தாளோ அது அந்த நிலையிலேயே நிற்கிறது. ஓ, அவன் குறிப்பிட்ட பாட்டு சட்டென்று நினைவுக்கு வந்தது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. தெரியாத பாதையில் புரியாத பயணம்தான் வாழ்க்கை. அவள் கனா கண்டு விழித்த நிலையில் தன் இருக்கையில் வந்து அமரும்போது நிழலை துரத்தாதே என்ற பாடலை அவள் பெண் மேடையில் பாடிக்கொண்டிருந்தாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.